கையில் ஏந்தி மழையால் அது நனைந்து விடாமல், சூறாவளியால் அது மாய்ந்து விடாமல், நான் அழகழகா சொல்றாரு பாருங்க. அதான் கலைஞர். மழையால் நனைந்து விடாமல், சூறாவளியால் அது மாய்ந்து விடாமல், அந்த ஒளிக்கற்றையை எங்களுடைய இன்னொரு கை கொண்டு காத்து அந்த சுடர் விளக்கை கரடு முரடான பாதையில் காட்டாறுகளை தாண்டி கொண்டு போய் அதை குன்றின் மேலிட்ட விளக்காக, பேரறிஞர் அண்ணாவின் லட்சிய தீபமாக ஏற்றி வைக்கின்ற அந்த பணிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய பணியே தவிர இடையிலே வருகிற இந்த பதவிகள் அல்ல. இது வந்து முரசொலி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு. இப்படியெல்லாம் பேசி இன்று வரையில் இங்க ஒரு லட்சம் பேர் ஏன் திரட்டலன்னு நான் கேட்கிறேன். இந்தி தொடர்ந்து திணிக்கப்படுதுன்னு சொல்றீங்க. இந்திரா காந்தி காலத்தில் இந்தி திணிக்கப்பட்டது, புரியுதுங்களா? ஜனதா கட்சி ஆட்சி காலத்திலையும் இந்தி. அவர்களுக்கெல்லாம் நோக்கம் என்ன? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த தேசத்தின் ஒரே ஒரு அலுவல் மொழியாக, ஆட்சி மொழியாக இந்தி தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். நீங்க தென்னிந்தியாவை எடுத்துங்க.